நம்ம கேளக்கியர் சித்தர் கோவிலுக்கு எப்படி வர்றது அப்படின்னா, அந்தியூர்லேருந்து இந்த பட்லூர் 4 ரோடு வந்துருங்க. பவானிலேருந்து வரும்போது லெஃப்ட் எடுக்கணும். இதுவே நீங்கள் அம்மாப்பேட்டையிலேருந்து வரீங்க அப்படின்னா இதே வீடியோவுக்கு இப்போ அடுத்த கிளிப்பு பாருங்கள். இது வந்து அம்மாப்பேட்டையிலேருந்து வர ரோடு. அம்மாப்பேட்டையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்து இந்த பட்லூர் 4 ரோடில் இருந்து சரியாக 6 கிலோமீட்ரு விராலிக்காட்டூர் பிரிவு. இந்த ரோட்லேயே நீங்கள் நேராக வரணும். வந்தீங்க அப்படின்னா இதுதான் வெள்ளித்திருப்பூர் சந்தை. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த சந்தை இருக்கும், மற்ற நாள்களில் இருக்காது. வெள்ளித்திருப்பூர் பஸ் ஸ்டாண்டுமே இதுதான். இப்போ நீங்கள் பார்க்குறதா வெள்ளித்திருப்பூர் 4 ரோடு. இந்த 4 ரோடு தான் வெள்ளித்திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இதுதான். இதை தாண்டி அப்படியே நம்ம கோயிலுக்கு நீங்கள் நேராக வரணும். இதில் இருந்து 3 கிலோமீட்டர் நம்ம கோயில். கொஞ்சம் தூரம் வந்தோடனே வெள்ளித்திருப்பூர் போலீஸ் ஸ்டேஷன். இந்த போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி வந்தீங்கன்னா HP petrol bunk இருக்கும். இது வந்து சென்னம்பட்டி வழி. இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இதுதான் விராலி காட்டூர் பிரிவு. நேராக நம்ம கோயிலுக்கு போகணும், ரைட் எடுக்கக்கூடாது. நம்ம பேரிகார்டு தெரியும். இந்த கார்னரில் ஒரு பேக்கரி இருக்கும். இதுதான் நிழற்குடை. இதுக்கு அப்படியே திரும்பினீங்கன்னா ரைட் சைடு கார்னரில் ஒரு பேக்கரி இருக்கும். இதுதான் அடையாளம். இதில் அப்படியே நம்ம போர்டு இருக்கும். பேரிகார்டை பார்த்து இந்த அம்புக்குறியில் அப்படியே நேராக வாங்க. சரியாக 1 கிலோமீட்டர். இது வாக்கபிள் தான். இதில் நடந்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பாறை தெரியும். லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஒரு கரடு தெரியும். இந்த கரடு தான் மலையாம்பாறை. இந்த கரடு தான் நம்ம கேளக்கியர் சித்தரோடது. இங்கே ஒரு விராலிக்காட்டூர் தொடக்க பள்ளி இருக்கும். இந்த தொடக்க பள்ளி முடிஞ்ச உடனேயுமே நம்மளோட இடம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடத்துல நம்ம ஒரு பேரிகார்டு வச்சுருக்கோம். இங்கிருந்து அப்படியே லெஃப்டில் பார்த்தீங்கனாலே நம்ம மலை தெரியும். இந்த பாதையில் அப்படியே நீங்கள் நேராக வரணும். வந்தீங்கன்னா அப்படியே கருங்கல் அடுக்கி இந்த தடம் இருக்கும். இங்கேயும் நம்ம ஒரு பேரிகார்டு வச்சுருக்கோம். இந்த பேரிகார்டில் ஏரோ மார்க் இருக்கும். இதுக்குள்ளே உள்ளே எடுக்கிறீங்க, நேராக மலை ஏறுறீங்க. இதுதான் கேளக்கியர் சித்தர் மலை. முன்னாடியே கருப்பசாமியை வச்சுருக்கோம். ஐயாவை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் மேலே வாங்க. இந்த லொக்கேஷனே பயங்கரமாக இருக்கும். சுற்றியும் மலைகள் தான். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, கண்கொள்ளா காட்சி. இது வந்து சித்தேஸ்வர மலை. நேராக சிவன் இருக்கிறார். லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது வெள்ளிமலை முருகன் கோயில். இதுதான் நம்ம ஷெட்டு. அங்கே என்ன ஷெட்டு போட்டிருந்தோமோ கேளக்கியர் சித்தர் ஐயா இந்த இடத்துக்கு அப்படியே வந்துட்டார். அட்ரஸ் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் கமெண்ட் பாக்ஸில் இருக்குது.